அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 17/4/2025 சித்திரை மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி திதியானது இங்க வியாழக்கிழமை அன்று ஆரம்பிப்பதால இதனை நம்ம குபேர பஞ்சமி அப்படின்னு நம்ம அழைக்கலாம். இந்த பஞ்சமி திதியானது இன்று ஆரம்பித்து நாளை மாலை 5 மணி வரைக்கும் இருக்குது. இன்று பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பஞ்சமி திதியானது நாளை மாலை 5 மணி வரைக்கும் இருக்குது. பொதுவாக இந்த பஞ்சமி வழிபாடு அப்படிங்கிறது இரவு நேரத்துல தான் நம்ம செய்வோம். ஏன்னா வாராகி அப்படிங்கிறவங்க அதர்வன தேவதை அப்படிங்கிறதால இரவு நேரத்துல, அதாவது இரவு 9 மணிக்கு மேல நம்ம வாராகி வழிபாடு செய்யும் பொழுது அது நமக்கு கூடுதல் பலன்களை பெற்றுத்தரும். அதிலும் இன்றைய தினம் தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பண கஷ்டமோ அல்லது உறவுகளில் சிக்கலோ அல்லது வந்து வேற சுப நிகழ்ச்சிகள்ல தடையோ, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏன்னா தடைகள் அப்படிங்கிறது தான் நம்முடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தக்கூடியவை. இப்ப பொருளாதாரம் மேம்படணும் அப்படின்னா நமக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்துல நம்ம கைகள்ல வந்தாலே நம்ம வந்து நம்முடைய செலவுகளை நாம் சமாளிக்க முடியும். சம்பளம் வந்து சில பேருக்கு லேட்டா வரும். சில பேர் நம்ம கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி தர மாட்டாங்க, அதோ தரேன் இதோ தரேன் அப்படின்ட்டு இழுத்தடிப்பாங்க. அந்த பணம் நம்ம கைகள்ல இல்லாததால நம்ம வந்து பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாம சுப நிகழ்ச்சிகள்ல தடை, திருமண தடை, குழந்தை பேருல தடை, நல்ல வேலை கிடைக்கிறதுல தடை, வீட்டுல வந்து உறவுகள் சுமூகமா இல்ல, அடிக்கடி வந்து வாக்குவாதம் வருது, ஒரு பனி போர் வந்து நிகழ்கிறது, சரளமாக யாரும் யார் கூடயும் பேச மாட்டேங்கிறாங்க, ஒரு மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட பிரச்சனைகள் அல்லது ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனைகள், ஒண்ணு மாத்தி ஒண்ணு என்னுடைய உடம்புக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மிக மிக முக்கியமான ஒரு அடிப்படையான சின்ன காரணம், அதாவது இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் தான் இதற்கு மிக முக்கிய காரணமாக கருதப்படுது. ஆமாங்க, நம்ம பேசக்கூடிய சில எதிர்மறையான வார்த்தைகள், அதுக்கப்புறம் டிவி மொபைல்ல இருந்து வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், இது எல்லாமே நம்ம வாழக்கூடிய இடத்துல போய் அப்படியே அந்த ஒளி வந்து அப்படியே போயிட்டு எல்லா இடத்துலையும் பதிஞ்சிடும். ஸோ இந்த எதிர்மறை விஷயங்களால் நமக்கு வர வேண்டியது சரியான நேரத்துல வராது, தடைகளா வரும், பல பிரச்சனைகளை நம்மை சுற்றிலும் அது உருவாக்கும். அதனாலதான் நம்ம சுத்தி போடணும். தனி நபராகட்டும் வீடுக்கு வந்து பூசணிக்காய் சுத்தி போடுறது, எலுமிச்சை சுத்தி போடுறது, கால்நடை நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு சுத்தி போடலாம், வண்டி வாகனங்களுக்கு, இப்படி எல்லாவற்றுக்குமே நம்ம அந்த திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதை மாதிரி நம்ம செய்யும்பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் நம்மிடமும் இருக்கும், நம் வாழக்கூடிய வீட்டிலும் இருக்கும். நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இதை பற்றிய எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா போதுங்க. அதனால் நான் 10 மணிக்கு பார்த்தேன், 10:30 மணிக்கு பார்த்தேன், நான் இப்போ செய்யலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்ததுன்னா நீங்கள் சந்தேகமே பட வேண்டாம், தாராளமாக செய்யலாங்க. ஏன்னா நாளைக்கு அப்படிங்கிறது பஞ்சமி தான் இருந்தாலுமே நாளைக்கு இரவு நேரத்தில் பஞ்சமி அப்படிங்கிறது இருக்காது. இப்போ நம்ம இந்த வழிபாட்டில் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பொருள்களை எல்லாம் நம்ம எரிக்க போகிறோம். அதனால் இன்று இரவு அதை எரிப்பது தான் நல்லது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளை இரவு செய்வதை காட்டிலும் இன்று இரவு பஞ்சமி முழுமையாக இருக்கக்கூடிய தினத்தில் நம்ம இதை செய்வது நமக்கு கூடுதல் பலன்களை தரும். நம்ம எடுத்துக்க வேண்டியது 5 உப்புக்கள், அதுக்கப்புறம் 5 5 மிளகு. இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு சில யோசனைகள் வரும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். அதே போல் அசைவம் சாப்பிட்டவர்கள், தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க, அப்படி யார் வேணாலும் இதை தாராளமாக செய்யலாங்க. நம்ம வீட்டில் நீங்கள் வந்து இப்போ இதை 2 பொருளையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய வலது கையில் இதை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் நல்லா ஒரு ப்ரெஷர் வந்து கொடுக்கணும். இதுக்கு லைட்டாக வச்சுக்கிட்டு இப்படிலாம் வைக்காதீங்க. நல்லா இந்த உப்பும் மிளகும் உங்களுடைய கைகளில் நல்லா அழுத்தம் தர மாதிரி இப்படி நல்லா இறுக்கமாக வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ, எந்த பிரச்சனை தீரணும்னு வேண்டுறீங்களோ, அதாவது பிரச்சனை எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் நியாயம் உங்கள் பக்கத்தில் இருக்கணும். அதை மாதிரி இயற்கை விதியை மீறாதவாறு இருக்க வேண்டும். ரொம்ப அநியாயமாக அதை மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் இதை செய்யக்கூடாது. நியாயம் உங்கள் பக்கம் இருக்குது, உங்களுக்கு நியாயமான கிடைக்க வேண்டியது ஒன்று கிடைக்கல, ஒரு விஷயத்தினால ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறவங்க இதை தாராளமாக செய்யலாம். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு அகலோ அல்லது சாம்பிராணி தூபக்காலோ நீங்கள் இதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த 2 பொருளையும் அதில் போட்டுடுங்க. இதோடு நீங்கள் சேர்க்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து நீங்கள் இதை தாராளமாக சிகப்போ பச்சையோ அல்லது நீல நிற பேனாவில் நீங்கள் எழுதலாம். எடுத்துக்காட்டாக இப்போ கடன் 25 லட்சம் அப்படின்னா எழுதலாம். உடல் நோய் அப்படின்ட்டு நீங்கள் பிபி சுகர் அதோட பேர், அல்லது நுரையீரல் தொற்று அல்லது இருதய கோளாறு அப்படின்னு என்ன பிரச்சனை இருக்குதோ அதை எழுதலாம். அந்த மாதிரி உறவுகளில் சிக்கல், இதை மாதிரி எதிர்மறை பிரச்சனைனாலே அது வந்து எதிர்மறை தான். ஸோ எதிர்மறை வார்த்தைகளை இதில் வந்து நீங்கள் எழுதுங்க. ஏன்னா இன்றைக்கி தேய்பிறை அப்படிங்கிறதால எதிர்மறை சம்பந்தமான என்ன விஷயங்கள் வேணாலும் நீங்கள் எழுதலாம். இப்போ சில பேர் கல்யாணம் கை கூடுவதற்கு எழுதலாமா அப்படின்னு கேட்பாங்க. கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு சுப நிகழ்ச்சி, திருமண தடை அப்படின்னு எழுதலாம். ஏன்னா அது தடங்களை விலகிறதுக்காக நம்ம செய்கிறோம். ஸோ எது வந்து எழுதணும் எது எழுதக்கூடாதுன்னு நீங்கள் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் எழுதுங்க. வேலை அப்படின்னு எழுதாதீங்க. அதில் தடைகள், வேலை வாய்ப்பு தடை அப்படின்னா நீங்கள் அதை எழுதலாம். அந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்று இரவோட தேய்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை செய்கிறோம். ஸோ அதை வந்து நம்ம இப்போ பேனாவில் எழுதிட்டு இந்த இலையை எவ்வளோ சின்ன சின்னதாக நீங்கள் கிழிக்க முடியுமோ சின்ன சின்ன பீஸாக கைகளாலே கிழித்து நீங்கள் இதோட போட்டுடணும். சரிங்களா? இப்போ நம்ம இதில் எடுத்துக்காட்டாக ஒரு விஷயத்தை எழுதி காமிக்கிறேன். இப்போ நான் இங்கே என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் 10 லட்சம்னு எழுதியிருக்கேன். அதோட சேர்ந்து உடல் வலி அப்படிங்கிறத எழுதியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குதோ நீங்கள் அந்த பெரிய இலையாக கிடைச்சதுன்னா நீங்கள் அதில் எடுத்து எழுதலாம். இப்போ பசங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் அதை எழுதலாம். ஞாபக மறதி இருக்குது அப்படின்னா, கவனக்குறைவு இருக்குது, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கவனக்குறைவு, ஞாபக மறதி இது எல்லாமே நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு இதை வந்து நல்ல சின்ன சின்ன பீஸாக வந்து அதாவது கிழிச்சிடணும். கிழிச்சிட்டு இதில் போட்டுடணும். ஸோ நம்ம அந்த இலைகளை பிச்சு போட்டாச்சு. மேலே வந்து நான் ஜஸ்ட் ஒரு கற்பூரம் வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம எரிய வச்சிடலாங்க. ஸோ இது நல்லாவே எரியுது. இதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு தட்லேயோ அல்லது சாம்பிராணி தூபக்கால்லையோ வச்சு உங்கள் வீடு முழுவதும் எல்லா இடத்துலையும், எல்லா ரூம்லேயும், வீட்டுக்கு உள்ளார, வெளியில், மேல் மாடி எல்லா இடத்துலையும் இதை வந்து நீங்கள் காமிங்க. இந்த ஒரு அந்த புகை, அந்த வாசனை வந்து அந்த இடத்துக்கெல்லாம் போகும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் எல்லாமே நீங்கும். நீங்கள் என்ன விஷயத்தை அதில் எழுதுனீங்களோ அந்த விஷயத்தை நடத்தி தருவதற்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது தானாகவே ஏற்படும். மறுநாள் காலையில் அந்த உப்பு மிளகு ஏதாவது மீதம் இருந்ததுன்னா அதை கால்படாத இடத்துல நீங்கள் குப்பையில் போட்டுடலாம். ஸோ இன்னைக்கு எல்லாருமே செஞ்சு பாருங்க. ரொம்ப எளிய வழிபாடு, கைமேல் பலன் தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.